ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான பதிவு ஒன்று காமிக்க போகிறேன். நான் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஒன்று பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஆறு தெரியுதா? பாருங்க, ஆறு தெரியுது. ஆற்று மேலேயே பக்கத்துலேயே கரையிலேயே ரோடு ஒன்று அழகாக போட்டிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றுடைய தண்ணியை ஒரு ஆற்றை கிராஸ் பண்ணி கொண்டு வர எவ்வளோ மெத்தட் கையாண்டுருக்கான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போவே இவ்வளோ திறமையாக ஒரு இன்ஜினியரு இவ்வளோ திறமையாக செயல்பட்டுருக்காங்கும்போது ரொம்ப வியக்கிற மாட்டம் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் தண்ணியெல்லாம் கிடக்கு ஆற்றுல, தெரியுதா? வாங்க, அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பேராணி ரூட்டுக்கு போகிற வழி, அங்கேருந்து அம்மையாண்டி போகிற வழி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திட்ட வரும். பார்த்துங்க, பாருங்கள், இது ஒரு ஆறு கீழே போகுது. நான் நிற்கிறது பாலத்தில் நிற்கிறேன். கீழே பாருங்கள், பெரிய ஆறு. இது பேர், இந்த ஆறு பேர் காட்டாறு. மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இதில் வந்து போகும். பாருங்கள், நல்ல பாருங்கள், கீழெல்லாம் டிராக்டர்லாம் போயிருக்கு, வண்டியெல்லாம் போயிருக்கு. எவ்வளோ ஹைட்டில் இருக்கான் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது வந்து கடலில் போய் தண்ணி சேரும், காட்டாறு தண்ணி. பாருங்கள், அதிகமான மழை காலங்களில் தண்ணி போகும். பார்த்தீங்கன்னா அந்த பாலத்து மேலே ஒரு பாலம் போட்டிருக்காங்க பாருங்கள். அது இது ஒரு ஆறு, இதில் தண்ணி போகும். பாருங்கள், தண்ணி போய் கிடக்கா பாருங்கள். கீழே ஆறு போகுது, அதுக்கு மேலே ஆறு போகுது. அது மேலே போகிற தண்ணி அந்த சைடு போகிறதுக்கு இது ஒரு வழி, அது கீழே போகிற காட்டாறு தண்ணி கீழே போகிறதுக்கு ஒரு வழி. பாருங்கள், எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமாக ஒரு ஒரு பாலத்தை கட்டி ரெண்டு சைடுமே தண்ணி போகணும், ஒரு தண்ணி ஒரு தண்ணியை கிராஸ் பண்ணி போகணும்னு சொல்லி என்ன மெத்தட் அப்போவே கையாண்டுருக்கான்னு பாருங்கள். பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நின்று பார்க்குறதுக்கு கட்டியிருக்காங்க ஓகே, தண்ணி போகிறது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பழமையாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் இன்னமும் அது ஸ்ட்ராங்காக அவ்வளோ உறுதியாக இருக்குது. பாருங்கள், இதை கிராஸ் பண்ணி அந்த கீழே தண்ணி போகும்போது இதை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு மேலே திண்டு மாட்டம் கட்டியிருக்காங்க. அதிலே ஒரு பாலம் மட்டும் கட்டியிருக்காங்க நடந்து போகிறதுக்கு மேலே. பார்த்தீங்கன்னா இது அந்த சைடு ஆப்போசிட்டு சைடு தான் காட்டாறு. மழை காலம் அதிகப்படியாக தண்ணி வரும்போது இது வழியாக தான் போகும். ஓகே, பாய் மக்களே.